sasikumar அவர்கள் ஃப்ரீடம் படத்தினுடைய ப்ரெஸ் மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மற்றவங்கள மாதிரி காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோலாம் என்னுடைய ஆடியோ லான்ச்லாம் வைக்க மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த நடிகரும் பேசலை.
sasikumar ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நிறைய விஷயங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தெரியும் நீங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அந்த படம் வெற்றி பெற்ற பிறகு அது ஒரு வெற்றி விழா நடக்குது, ஒரு மீட்டிங், சக்ஸஸ் மீட் நடக்குது. இந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு, ப்ரொடியூசருக்கு லாபகரமான படம், எல்லாரும் பேசப்படக்கூடிய படம். ஆனால் நான் சம்பளத்தை ஏற்ற மாட்டேன். படத்தினுடைய ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா வந்து காலேஜஸில் வைக்கிறது எனக்கு விருப்பம் கிடையாது, எனக்கு தனிப்பட்ட முறையில். ஏன்னா அங்கே படிக்க வர்றாங்க, அந்த படிக்க வர்ற குழந்தைங்கள்ட்ட போய் ஒரு நாள் ஆஃப் டே வந்து என்னுடைய திறமையை காட்டுறதுக்காக, என்னுடைய ப்ரொமோஷனை காட்டுறதுக்காக அவங்கள நான் அதுக்கு பயன்படுத்துறதும் தப்பு. எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டுங்கிறது வேற, இது வேற அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக பண்ணியிருக்காரு. அதை வந்து சமீப காலமாக கல்லூரிகளில் கொண்டு போய் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கிறார்.
இல்லை, அது ஒரு
இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, அதுக்கு முன்னுதாரணம் நான் செய்கிறேன், என்னுடைய படத்துக்கு கிடையாது. பெரிய வெற்றி படம் கொடுத்த ஒரு ஹீரோ வந்து நான் சம்பளத்தை ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து அவர் சினிமாவை நேசிக்கிறார், சினிமாவுக்காக நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு நினைக்கிறார். இன்னைக்கு சினிமாவினுடைய நிலைமை கவரிங் நகை கூட கேரண்டி இருக்கு, சினிமாவில் கேரண்டி கிடையாது. உங்களுக்கு நான் 100 கோடி ரூபா தரேன், இந்த படத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு படம் எடுத்துருவீங்களான்னா அதுக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கு வந்து கேள்விக்குறி தான். அழிந்து போய் கொண்டிருக்க அந்த சினிமாவில் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருக்கணும். அப்போ என்னைய வச்சு நல்லா கதை உள்ள இயக்குநர்கள் வாங்க, சின்ன தயாரிப்பாளர் வாங்க, நம்ம சேர்ந்து பண்ணுவோங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வந்திருக்கு. அதெல்லாம் உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். தொடர்ந்து அதை வந்து sasikumar செய்தார். அதை தொடர்ச்சியாக தான் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தது என்னன்னா, இந்த ஃப்ரீடம் படத்தை பற்றி டேரக்டரோ அந்த டெக்னீஷியனோ படத்தை பற்றி எதுவும் சொல்ல, இது ஒரு படம் நல்ல படம் அப்படின்னு சஸ்பென்ஸ் வச்சே பேசினாங்க. அப்போ அடுத்து பேசின sasikumar சொன்னார்,
முதல் ஆடியன்ஸ் நம்ம தெளிவுபடுத்தணும் ஃபஸ்ட்டு, இது என்ன மாதிரி படம் எப்படி அப்படின்றது. ஏன்னா இது
யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாரு. பார்த்தீங்கன்னா அவர் சசி இந்த எந்த மீடியாவிலையும் சரி sasikumar ஃபேமிலியை பற்றின எந்த ஃபோட்டோவும் இருக்காது. ஏன்னா sasikumar உங்க நடிகர், சென்னையில் வந்தால் நடிகர், அவங்க ஊருக்கு மதுரைக்கு போயிட்டாருன்னா ஒரு சாதாரண சாமானியனா ஒரு குடும்பஸ்தனா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இது கேரளாவில் ரொம்ப காலம் பண்றாரு. அவர் சில சொந்த படங்கள் எடுத்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார ரீதியாக ஒரு சிக்கலில் மாட்டினாரு. இப்போ மீறி எந்திரிச்சு வந்திருக்காரு. வாழ்க்கையில் அப் அண்ட் டவுனை பார்த்ததுனால இந்த ஒரு பக்குவம் ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு சினிமாவில் நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு படம் சக்ஸஸாக ஓடிடுச்சுன்னா அடுத்த படத்துக்கு அவருக்கு கேட்கக்கூடிய சம்பளம் ஏறிடு மட்டும் இல்லை, தலை சுத்திரும் அந்த அளவுக்கு கேட்குது.
ஆமா.
அவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டியும் தாங்க முடியல. சமீபத்தில் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரே படம் தான் ஓடி இருக்கு, அடுத்து நடித்த 2 படமும் ஓடலை. அவர் கேட்கக்கூடிய சம்பளம் 10 கோடி ரூபாய் சம்பளம். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பண்ணக்கூடிய அட்ராசிட்டிலாம் செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு, நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவருடைய ஒவ்வொரு படத்து மூலயமாவும் நல்ல மெசேஜ் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவருடைய டெய்லி லைஃப்லேயும் ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துட்ருக்கிறாரு நடிகர் sasikumar அவர்கள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நடிகர் மாதிரி ஃபஸ்ட்டு இங்கே சென்னையில் இருந்தார். பட் ஆனால் இப்போ மறுபடியும் அவங்க ஊருக்கு போயிட்டு நான் கேரளா சினிமா, அதாவது மலையாள சினிமாவில் கற்றுக்கிட்டேன், வேலை இருக்கும்போது வருவாங்க, வேலை முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் நானும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக அவருடைய அடுத்த படமான ஃப்ரீடம் படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச், நான் வந்து மற்றவங்கள மாதிரி காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோலாம் என்னுடைய ஆடியோ லான்ச்லாம் வைக்க மாட்டேன், ஏன்னா படிக்கிற பசங்களுக்கு சினிமா எதுக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த நடிகரும் பேசலை. இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு மற்ற நடிகர்கள் நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் தான் வைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அதெல்லாம் தவிர்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது எப்படி பார்க்குறீங்க இவர் பேசுறது?
sasikumar ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நிறைய விஷயங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாப்புல. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தெரியும் நீங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அந்த படம் வெற்றி பெற்ற பிறகு அது ஒரு வெற்றி விழா நடக்குது, ஒரு மீட்டிங், சக்ஸஸ் மீட் நடக்குது. இந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு, ப்ரொடியூசருக்கு லாபகரமான படம், எல்லாரும் பேசப்படக்கூடிய படம். ஆனால் நான் சம்பளத்தை ஏற்ற மாட்டேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை சொன்னார். இன்றைக்கி சினிமாவில் நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு படம் சக்ஸஸாக ஓடிடுச்சுன்னா அடுத்த படத்துக்கு அவருக்கு கேட்கக்கூடிய சம்பளம் ஏறிடு மட்டும் இல்லை, தலை சுற்றிரும், அந்த அளவுக்கு கேட்குது.
ஏறிடும். ஆமாம்
அவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டியும் தாங்க முடியல. சமீபத்தில் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரே படம் தான் ஓடி இருக்கு, ஒரு ரெண்டு அடுத்துக்கு நடித்த ரெண்டு படமும் ஓடலை. அவர் கேட்கக்கூடிய சம்பளம் 10 கோடி ரூபா சம்பளம். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பண்ணக்கூடிய அட்ராசிட்டிலாம் செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு, நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
ஆனால் தொடர்ந்து சினிமாவில் இவ்வளோ நாள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக இருக்கிறாரு, ஒரு ஒரு அறியப்பட்ட நபராக இருக்கிறாரு. ஆனால் வந்து ஒரு வெற்றி படம், பெரிய வெற்றி படம் கொடுத்த ஒரு ஹீரோ வந்து நான் சம்பளத்தை ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அவர் சினிமாவை நேசிக்கிறார், சினிமாவுக்காக நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு நினைக்கிறார். இன்றைக்கி சினிமாவினுடைய நிலைமை கவரிங் நகை கூட கேரண்டி இருக்குது, சினிமாவில் கேரண்டி கிடையாது. உங்களுக்கு நான் 100 கோடி ரூபா தரேன், இந்த படத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு படம் எடுத்துருவீங்களான்னா அதுக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கு வந்து கேள்விக்குறி தான். அப்போ சினிமாங்கிறது ஒரு ஒரு கனெக்ட் தான். நான் ஒன்று நினைக்கிறேன், அதை எடுக்கிறேன், அது கனெக்ட் ஆயிரும். கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த படம் சக்ஸஸ். இல்லைன்னா அந்த படம் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பார்த்துருக்கோம், சமீப காலமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமாம், ரீசெண்ட் டேஸில் பார்த்துருக்குறோம்.
பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, பெரிய இயக்குனராக இருந்தாலும் சரி, எவ்வளோ நீங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸை கூட்டு வந்தாலும் சரி, எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணாலும் அந்த படம் ஓடாது.
பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி.
அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்த படம் நம்ம எடுக்கிறோம், நம்மளுடைய கற்பனைக்கு எட்டியதை நம்ம எடுக்கிறோம், அது கனெக்ட் ஆயிருங்கிற ஒரு நம்பிக்கையில் பண்ணுறோம். அப்படிதான் ஒரு அதான் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு இந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது. அப்புறம் ரெண்டாவது பிஸ்னஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓடிடி பிஸ்னஸ் பெருசாக இல்லை.
சேட்டலைட் பிஸ்னஸ் சுத்தமாக கிடையாது. தேட்டருக்கும் தேட்டருக்கு வர ஆடியன்ஸை பார்த்தீங்கன்னா சாமானியர்கள் தான் தேட்டருக்கு வர்றாங்க.
ம்.
பட் அவங்களையுமே அதை காஸ்ட்லி ஆக்கி வச்சுட்டாங்க. இன்னைக்கு தேட்டருக்கு போகிறதா இருந்ததுன்னா ஒரு ஃபேமிலி படம் பார்க்குறது குறைந்தபட்சம் 2000 ரூபா வேணும், 4 பேர் போனீங்கன்னா. ஆனால் அந்த சினிமாவை வந்து இன்றைக்கி தேட்டருக்கு போகிற ஆடியன்ஸையும் காஸ்ட்லி ஆக்கிட்டாங்க. அப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு போகிற நேரத்தில் எனக்காக வந்து ஒரு படம் ஓடினா போதும், நான் இவ்வளோ சம்பளம் கொடுங்கன்னு வாங்கிட்டு நான் போகிறதுல நல்லா இருக்காது. இப்போ அழிந்து போய் கொண்டிருக்க அந்த சினிமாவில் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருக்கணும். அப்போ என்னைய வச்சு நல்லா கதை உள்ள இயக்குநர்கள் வாங்க, சின்ன தயாரிப்பாளர் வாங்க, நம்ம சேர்ந்து பண்ணுவோங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வந்திருக்கு. அதெல்லாம் உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். தொடர்ந்து அதை வந்து sasikumar செய்தார். அதை தொடர்ச்சியாக தான் இந்த ஃப்ரீடம்னு ஒரு படம் பண்ணுறார். இந்த ஃப்ரீடம் படத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சிலே பேசின விஷயம் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தது என்னென்னா, இந்த ஃப்ரீடம் படத்தை பற்றி டேரக்டரோ அந்த டெக்னீஷியனோ படத்தை பற்றி எதுவும் சொல்ல, இது ஒரு படம் நல்ல படம் அப்படின்னு சஸ்பென்ஸ் வச்சே பேசினாங்க. அப்போ அடுத்து பேசின sasikumar சொன்னார், இந்த படம் எந்த ஜானர் படம்ங்கிறத நீங்கள் முதல்ல ஆடியன்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
ஆ.
ஏன்னா ஆல்ரெடி டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்த்துருக்காங்க, அது ஒரு காமெடியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக நினச்சிருப்பாங்க, நினச்சி கொண்டாட்டாங்க. இந்த படத்தையும் அதே மைண்ட் செட்டோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏமாற்றமாயிரும். இது என்ன ஜானர் படம், இது வந்து ஒரு ஜெயிலில் நடக்கக்கூடிய படம், ஒரு டார்க்கான ஒரு படம். அது இப்போ நீங்கள் மூடோட வாங்க, அந்த மைண்ட் செட்டோட வாங்கங்கிறத நம்ம ஆல்ரெடி அவங்க மென்டலி ப்ரிப்பேர் பண்ணிடணும்.
ஒரு சீரியஸான ஒரு மைண்ட் செட். ம்.
நீங்கள் அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்றார். இதுதான் வந்து ஒரு ஜெனூனான ஒரு ஒப்பீனியனாக நான் பார்க்குறேன். எல்லா நடிகை என்ன என் படத்தை நான் அப்படி பண்ணியிருக்கேன், என் படத்தை எப்படி பண்ணியிருக்கேன், தேட்டரில் வந்து அதான் உங்களுக்கு தெரியும், நான் சஸ்பென்ஸாக வச்சிருப்பெல்லாம் கிடையாது. இந்த படம் பார்க்க வர்றப்பே இந்த படம் இப்படி தான், இந்த ஜானர் படம் தாங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஏமாற்றம் இருக்காது. அதை வந்து கிளியர் பண்ணுறாரு. ரெண்டாவது, என்னுடைய படத்தினுடைய ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா வந்து காலேஜஸில் வைக்கிறது எனக்கு விருப்பம் கிடையாது, எனக்கு தனிப்பட்ட முறையில். ஏன்னா அங்கே படிக்க வர்றாங்க, அந்த படிக்க வர்ற குழந்தைங்கள்ட்ட போய் ஒரு நாள் ஆஃப் டே வந்து என்னுடைய திறமையை காட்டுறதுக்காக, என்னுடைய ப்ரொமோஷனை காட்டுறதுக்காக அவங்கள நான் அதுக்கு பயன்படுத்துறதும் தப்பு. எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டுங்கிறது வேற, இது வேற அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக பண்ணியிருக்காரு. அதை வந்து சமீப காலமாக கல்லூரிகளில் கொண்டு போய் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கிறார்.
இல்ல அது ஒரு ஆ.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, அதுக்கு முன்னுதாரணம் நான் செய்கிறேன், என்னுடைய படத்துக்கு கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதே மாரி தயாரிப்பாளர் வச்சாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு அதையும் ப்ராக்டிக்கலாக சொல்கிறார். நான் தயாரிப்பாளர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் வைக்காதீங்கன்னு. என்னுடைய பேச்சை கேட்குற தயாரிப்பாளர் இருந்தாருன்னா ஓகே, என்னுடைய பேச்சை கேட்காத தயாரிப்பாளர் தான் நான் என்ன பண்ண முடியும்? அது மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துருங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே அது நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது, ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார். பார்த்தீங்கன்னா அவர் சசி இந்த எந்த மீடியாவிலையும் சரி sasikumar ஃபேமிலியை பற்றின எந்த ஃபோட்டோவும் இருக்காது. அவருடைய குழந்தைகளை பற்றியோ மனைவியை பற்றியோ யாரை பற்றி இருக்க முடியாது. ஏன்னா sasikumar உங்கிற நடிகர் சென்னையில் வந்தால் நடிகர், அவங்க ஊருக்கு மதுரைக்கு போயிட்டாருன்னா ஒரு சாதாரண சாமானியனா ஒரு குடும்பஸ்தனா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
இது கேரளாவில் ரொம்ப காலம் பண்ணுறாங்க.
ஆமா.
இப்போ கேரளாவில் இருக்க பெரிய பெரிய ஃபாசில் இருக்கார். இன்னைக்கு ஃபகத் பாசிலோட அப்பா ஃபகத் பாசிலாம் ஆலப்பியில் இருக்கிறாங்க. ஷூட்டிங்னா ட்ரிவாண்ட்ரம் வருவாங்க, ஷூட்டிங்னா வந்து சென்னைக்கு வருவாங்க. மம்மூட்டியாக இருக்கட்டும்,
ஈவன் மம்முட்டி அவர்களும் அப்படியே தான்.
ஆமாம், அவங்க ஊருக்கு போனீங்கன்னா நீங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருப்பாங்க, டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருப்பாங்க, எங்கேயாவது ரோட்டில் தாரெல்லாம் போயிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சினிமா ஒரு ப்ரொஃபஷனல். எப்படி டாக்டரு, இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி சினிமா ஒரு ப்ரொஃபஷனல். எனக்கு வேலை இருந்தால் இங்கே வந்து வேலை பார்க்குறேன், வேலை முடிஞ்சால் ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கிறாங்க. இவர் ஏறக்குறைய ரொம்ப நாளாகவே sasikumar எல்லாம் சொல்கிறாங்க, sasikumar குடும்பத்தை இப்போ தான் கொண்டு ஊரில் வச்சிருக்காருன்னு கிடையாது. ஆரம்பத்துலேருந்து ஊரில் தான் இருக்கிறாங்க. sasikumar ஃபேமிலியை ஊரில் வச்சிருக்காரு. இவர் இங்கே வந்து பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறார். அப்போ சினிமாவுக்கு பல விஷயங்களுக்கு sasikumar வந்து முன்னுதாரணமாக இருக்கிறார். பெரிய நடிகர்கள், உச்ச நடிகர்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களாங்கிறது தெரியலை.
இல்லை, இப்போ இவர் ஓப்பனாக பேசுனதுக்கு அப்புறமா இப்போ பெரிய ஃபேன் ஃபாலோயிங் கொண்டு இருக்கக்கூடிய ஹீரோக்களாக இருக்கட்டும், இல்லை டேரக்டர், அவங்க கேட்டிருப்பாங்கல்ல, சரி இந்த மாதிரி சொல்லிட்டு பிறகு நம்ம பண்ணோன்னா நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்களேன்றதுக்காக கூட அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இதுக்கப்புறமா அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு?
இல்லை ஃபாலோ பண்ணணுங்கிறேன்.
ஐ மீன் இந்த மாதிரி ஆடியோ லான்ச்லாம் வைக்காம அப்படி.
இல்லை, ஆடியோ லான்ச் வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்கே, நிறைய ஆடிட்டோரியம் இருக்குது, இல்லாட்டி ஹோட்டல்ஸ் இருக்குது, இல்லை நிறைய இது இருக்குது, அதெல்லாம் வச்சுட்டு போயிடலாமே. எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனை எதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க, படிக்கிற பிள்ளைங்க ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. இது எல்லாருமே ஒரு சமூக ஆர்வலர்கள் உள்ள, சமூக நாட்டம் உள்ள எல்லாருமே பேசினாங்க, இது வேணான்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. இப்போ அதை சொல்லியிருக்கிறாரு. இது அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு அவங்களும் ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லது.
ஓகே, ஸோ இதனால அவருடைய அடுத்தடுத்த படங்கள் வெளிவரத்துக்கு ஏதாவது பாதிப்பு அப்படி ஏதாவது ஏற்படுமா?
எதுக்கு பாதிப்பாக வரப்போகுது? நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறாரு, வேணுங்கிறவங்க எடுத்துக்கங்க, வேணாம் விட்டுருங்க. யாரும் அவரை கம்பல் பண்ணலையே, இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும்னு சொல்லலையே, நான் செய்கிறேன், நீங்கள் வேணா செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து அவருடைய படத்துக்கு பாதிப்பார். சாரி, இந்த ஒட்டுமொத்த sasikumar உடைய இந்த ட்ராவலே பார்த்தீங்கன்னா, சேது படம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சேது படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து இவருக்கு ரிலேஷன். அங்கே வந்து அக்கௌண்ட்ஸ் பார்க்க வந்தார். அப்புறம் சினிமா மேலே உள்ள ஆர்வத்தில் அந்த படத்தில் அசிஸ்டன்ட் ஜாயின் பண்ணுறாரு. அப்புறம் தொடர்ந்து அப்படியே நடிப்புகள். இடையில ஒரு பெரிய ஒரு செட்பேக் ஒன்று ஆச்சு. அவர் சில சொந்த படங்கள் எடுத்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார ரீதியாக ஒரு சிக்கலில் மாட்டினார். இப்போ மீறி எந்திரிச்சு வந்திருக்கார். வாழ்க்கையில் அப் அண்ட் டவுனை பார்த்ததுனால இந்த ஒரு பக்குவம் ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ வந்து அவருடைய நண்பர்களே கூட இருந்தவங்களே நிறைய பேர் அந்த சமயத்துல கொஞ்சம் கை கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி வர்றப்போ ஒரு கூட்டம் வரும், அதே நேரத்தில் தோல்வியாக இருக்கிறப்ப யாருமே இருக்க மாட்டாங்க.
அது
நீங்கள் அதுக்கு சாம்பிள் எப்படி பார்க்கணும்னா, ஒரு சினிமா கம்பெனியில் படம் ரிலீஸ் ஆகிற முதல் நாள் பார்க்கணும். ரிலீஸ் ஆகிற முதல் நாள் அன்றைக்கி அந்த கம்பெனியோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும். அதே கம்பெனியில் அந்த படம் ஓடலைன்னா ஆஃபீஸ் பாயை தவிர யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஆஃபீஸில் வெறிச்சோடி கிடக்கும். சமீபத்தில் ஒரு நடிகரை பற்றி பார்த்தோம். அவரை பற்றி பயங்கரமாக பில்டப்லாம் கொடுத்து பண்ணார். அவர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றாரு. நான் அவரை வந்து அவர் உச்சத்தில் இருக்க பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ அந்த சமீபத்தில் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குறேன், ஒரு பின்னாடி ஒரு ரோடில் உட்காந்துருக்கிறார்.
சினிமாவில் வந்து வெற்றி தான் ஒருத்தர் முன்னாடி தூக்கி உட்கார வைக்கும். ரெண்டு படம் போச்சுன்னா அவங்கள தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க. அதனாலே பல பல பேர் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வர மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து மாட்டிட்டாப்ல. முதல் படமே சொந்த படம், கையில் இருந்த பணத்தை போட்டு எடுக்கிறாரு, பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு, அவரே ஹீரோவாக நடிக்கிறாரு. ஆனால் அதுக்கு பிறகு என்ன பண்ணா ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தார். கம்பெனி ப்ரொடக்ஷன், அவர் சொந்த கம்பெனியில் சில படங்கள் பண்ணார். அதில் வந்து பாலுமகேந்திரா அவர்களுடைய படம் பண்ணுறார். அது வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய கம்பெனிக்கு பாலுமகேந்திரா சார் வந்தார், வந்து சசி எனக்கு ஒரு படம் பண்ணணும்னு கேட்டார். என்ன குருநாதருடைய குருநாதர் இவ்வளோ பெரிய ஆள் வந்துட்டார், வந்து கேட்டுட்டாரு, பண்ணுவோம் சார், நான் வேறு எதுவுமே கேட்கல. அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, அவ்வளோ பெரிய நபர் வந்து என்கிட்ட கேட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த படம் பண்ணேன். அந்த படம் பொருளாதார ரீதியாக நஷ்டமாக இருந்தாலும் கூட அவர் அந்த மாதிரியான சில விஷயங்கள் அவர் பண்ணதில் வந்து அவருக்கு ஒரு ஒரு பெரிய பாதிப்பு இருந்துச்சு. இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு எழுந்து வந்துக்கிட்டு இருக்கிறார்.
ஸோ ரொம்ப நன்றி சார் பகிர்ந்துட்டதுக்கு.
நன்றி.